அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிற முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, வருகிற சம்பா பட்டத்திற்காக நெல் நாற்றங்கால் தயார் பண்ணுற முறைகளை இன்றைக்கி பல்வேறு பகுதிகளில் தமிழ்நாட்டில் நம்ம செஞ்சிட்ருக்கோம். அதில் கவனிக்க வேண்டிய ஒரு சில முக்கியமான விஷயங்கள் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல விதை தேர்வு. இந்த விதை நம்ம என்ன பயிர் பண்ண போகிறோம், நம்ம ஊர் எது, நம்மளுடைய பகுதியோட தன்மை எது, அதை பொறுத்து நம்ம விளைச்சலை முடிவு பண்ணணும். நமக்கு பக்கத்தில் விற்கிது அல்லது எளிமையாக கிடைக்குதுங்கிறதுக்காக குறைவான உற்பத்தி திறன் உள்ள ரகங்களை நம்ம தேர்ந்தெடுக்க கூடாதுங்க. இதை ஒன்று மனசில் வச்சுக்கணும். எப்போ செஞ்சாலும் ஒரு ஏக்கருக்கு குறைந்தபட்சம் 2400 கிலோ விளைச்சல் தரக்கூடிய ரகம் எது அப்படின்னு கண்டுபிடிக்கணும். குறைந்தபட்சம் 2400. ஒரு சில ரகங்கள்லாம் பார்த்திங்கன்னா 3000, 3200, 3300 கிலோ வரலும் கூட ஒரு ஏக்கருக்கு கிடைக்கக்கூடிய ரகங்கள். அந்த ரகம் எது அப்படின்னு தெரிஞ்சு அந்த விதையை வாங்கி நம்ம நடவு செய்யணும். ஒன்று. இதே இதில் இப்போ உதாரணத்துக்கு சராசரியாக இப்போ நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய எல்லா ரகங்களும் நல்லது இருந்தாலும் வெள்ளை பொன்னி, இந்த IWP அப்படின்னு சொல்லுவாங்க, இம்ப்ரூவ்டு ஒயிட் பொன்னி, மேம்படுத்தப்பட்ட வெள்ளை பொன்னின்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் தாராளமாக 3000 கிலோ ஒரு ஏக்கருக்கு கிடைக்கக்கூடியது. சன்ன ரகம், சாப்பாட்டுக்கு ஏற்றது, நல்ல விலை போகக்கூடிய, விலை கிடைக்கக்கூடிய ஒரு ரகம். சரிங்களா? ஒன்று. இது இல்லாத நம்ம மார்க்கெட்டில் விற்கக்கூடிய ரகங்கள்லே எது நல்ல ரகம், பல்கலைக்கழக ரகம் அப்படின்னு தெரிஞ்சுட்டு அதை நம்ம பயன்படுத்தணும். உதாரணத்துக்கு நீங்கள் பாரம்பரிய ரகமாக இருந்தால் கூட அதில் ரொம்ப முக்கியமானது தூய மல்லி. இது நல்ல உற்பத்தி திறனும் இருக்குது, விற்பனையும் இருக்குது. அது தாராளமாக ஒரு ஏக்கருக்கு 2800 கிலோ சராசரியாக தமிழ்நாட்டில் எல்லா பகுதியிலும் கிடைக்கக்கூடிய ரகம். தூய மல்லி போடலாம், ஆத்தூர் கிச்சிலி சம்பா போடலாம், கருப்பு கவுனி போடலாம், சம்பான்னு முடியக்கூடிய எல்லா விதமான ரகங்களும் போடலாம். இருந்தாலும் குறிப்பிட்டு இந்த 3 ரகம் போடலாம். தூய மல்லி, கருப்பு கவுனி, அதுக்கப்புறம் ஆத்தூர் கிச்சிலி சம்பா. இது நமக்கு மார்க்கெட்டில் நல்ல விலை போகக்கூடியது, ரேட்டும் கிடைக்கக்கூடியது பாரம்பரிய ரகத்தில். பல்கலைக்கழக ரகத்தில் நான் சொன்ன மாதிரி மற்ற பயிர்கள் இருக்குங்க. இருந்தாலும் இந்த KNM 1638 அப்படின்னு ஒரு ரகம் இருக்குங்க. அதே மாதிரி KNMல இன்னும் ஒரு சில ரகங்கள் இருக்குது, கூடுதல் விளைச்சல் தரக்கூடியது. இது எதுன்னு தெரிஞ்சு அந்த விதை நெல்லை வாங்கி நம்ம நாற்றங்கால் போடணும். நாற்றங்கால் போடுறப்ப இப்போ சப்போஸ் 30 கிலோ வாங்குகிறோம் விதை நெல் அப்படின்னா தலை தட்டுற அளவுக்கு தண்ணி வைக்கணும். 30 கிலோனா 300 மில்லி அளவுக்கு சூடோமோனாஸ், 150 மில்லி அளவுக்கு ட்ரைகோடர்மா விரிடி, ரெண்டில் ஏதாவது ஒன்று அதில் கலந்துக்கலாம். அரை லிட்டர் அசோஸ்பைரில்லம், அரை லிட்டர் பாஸ்போ பாக்டீரியா கலந்துக்கலாம். ஒரு நாள் ஊற வைக்கலாம்.
அதுக்கப்புறம் நீங்கள் என்ன செய்வீங்க, அதை எடுத்து சாக்கோட அந்த ஈரம் போகிற மாதிரி வச்சு முளைப்பு திறனை ஒரு நைட்டு 24 மணி நேரமோ 36 மணி நேரமோ முளைப்பு திறன் கொண்டு வந்து நாற்றங்காலில் தூவுறோம். தூவுறதுக்கு முன்னாடி நாற்றங்காலில் கண்டிப்பாக ஒரு டிராக்டர் லோடு அல்லது 2 டிராக்டர் லோடு சாணம் இருக்கலாம். சாணம் இருந்தால் நல்லது. ஒருவேளை சாணம் கிடைக்கலன்னா தயவு செய்து ஜீவாமிர்தம் தயார் பண்ணுங்க. 160 லிட்டர் தண்ணீர், 20 கிலோ சாணம், 15 லிட்டர் கோமியம், 2 கிலோ நாட்டு சர்க்கரை, 2 கிலோ கடலை மாவு, 195 199 இந்த அமைப்பை ஒரு 2 நாள் வச்சிருந்து தரையில் ஊற்றணும். இது கூட என்ன செய்யணும், பக்கத்தில் இருக்கக்கூடிய வேளாண்மைத்துறை அலுவலகத்தில் அசோஸ்பைரிலம்னு ஒரு திரவம் வச்சுருப்பாங்க, அது 1 லிட்டர் கலந்துக்கலாம். ட்ரைகோடர்மா விரிடின்னு ஒரு திரவம் இருக்கும், அல்லது சூடோமோனாஸ்னு ஒரு திரவம் இருக்கும், அது 1 லிட்டர் கலந்துக்கலாம். இதை அடி உரமாக கொடுத்தனுங்க. ஒவ்வொரு 5 நாட்களுக்கு ஒரு முறை மீனமிலம் தரைவெளியில் 2 லிட்டர், தெளித்து 1 லிட்டர், திருப்பி ஒவ்வொரு அப்படி நம்ம கொடுத்து கொண்டு வரலாம். இதனால் என்ன ஆகும்னா நாற்றோட உயரம் 15 சென்டிமீட்டர் இருக்கிற மாதிரி தெளிவான நாற்றுக்களை உருவாக்குற வேண்டியது இந்த நாற்றங்களோட அடிப்படை. இதை மட்டும் மனசில் வச்சுக்கோங்க, ரொம்ப ரொம்ப முக்கியம் இந்த அடி உரம். நிறைய பேர் அடி உரமே கொடுக்காம வளர்ந்து வர்ற மாதிரி தெரியும், திடீர்னு மஞ்சள் ஆயிரும், வளர்ச்சி இல்லாமல் போயிடும், பின்னாடி உங்களுக்கு நடவு வயலில் தொல்லை கொடுக்கும். சரிங்களா? அதனால் இந்த கவனம் வச்சு நீங்கள் நாற்றங்களை தயார் பண்ணுங்கள். விதை தேர்வு முக்கியம். மீண்டும் சந்திப்போம்.